ஏதோ ஆகி போனேனே சேர்ந்ததானே.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து பரவாயில்ல வந்து பார்த்துருப்பீங்க. பரவாயில்ல வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக பரவாயில்ல வந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்ச வீடியோ வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த ரேட் பண்ண பார்த்தா alight motion application ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. கூட ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் செலக்ட் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா அப்படி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா சன்றாக இருக்குங்களா பசங்க பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேர் பர்சன்டேஜ் பண்ணி வந்து மேக் பண்ணிப்பேன். டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. ஆனால் நீங்கள் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஷார்ட் இருக்கும். பார்த்து வந்து ஆப்பில் வந்து இந்த 2% இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வாங்க கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு எஃபெக்ட்கான லேயர், நெக்ஸ்ட் லிரிக்கலுக்கான குரூப் லேயர் வந்து ஃபுல் இந்த லிரிக்கான ஃபுல் எஃபெக்டாக நான் ஆட் பண்ணிப்பேன். இதுக்கான ஃபாண்ட் லிங்க் நான் ஃபைண்ட் பண்ண சொன்ன ஆர்டிகலில் சென்டரில் இருக்கும். கரெக்டாக ஃபாண்ட் மட்டும் பண்ணி ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஸ்டார்ட்டில் வந்து ப்ளஸ் பண்ணுங்க, மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் அந்த ஃபோல்டர் வந்து ஸ்டோர் பண்ணி ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒன் பிக் ஒரு பிக் செலக்ட் பண்ணிட்டு மேலே ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ரைட் சைடு ஒரு 3 டாட் சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன் இருக்க ஃபில் கம்பேசன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபிக்ஸ் செட் பண்ணுங்க. Next move on option left side down இருக்கும் பாருங்க, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபேஸ் வந்து கரெக்டாக சென்டர் தரவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த லேயர் வந்து ஃபஸ்ட்டு புக் மார்க் எண்டு வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த எஃபெக்ட்டுக்கான லேயருக்கு டவுனில் வந்து மூவ் பண்ணி செட் பண்ணிவிட்டு மேலே வந்து எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு லேயருக்கு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி எஃபெக்ட் கிளிக் பண்ணிவிட்டு இந்த 3 டாட் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண இமேஜில் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போங்க. 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் கிளிக் பண்ணால் இது மாதிரி எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும். இந்த கண்ணைக்கான் மட்டும் அது மேலே இருக்கிற ஸ்லாஷ் கிளிக் பண்ணி அந்த கண்ணைக்கான் மேலே இருக்கிற ஸ்லாஷ் ரிமூவ் ஆகிட்டு இது மாதிரி உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு எஃபெக்ட் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 220 வந்து போயிட்டு இந்த book mark to book mark வந்து நீங்கள் வந்து பிக் வந்து செட் பண்ண போகிறீங்க. எப்படின்னா நான் வந்து ஒன் ஸ்டெப்பில் சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் பிக் வந்து செட் பண்ணுங்க. நம்ம இங்கே பிக் ஆட் பண்ண தான் ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்க, மீடியா வந்து ஆட் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி எடிட் பண்ண போகிற பிக் அந்த ஃபோல்டர் சொல்லிட்டு ஃபஸ்ட் அந்த பிக் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரிசல்ட் அப்லோட் பார்த்தா 3 டாட் செலக்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன் இருக்க ஃபில் கம்ஸ் கிளிக் பண்ணி ஃபிக்ஸ் செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு கீழே 3 கார்டு ஆப்ஷனில் தேர்ட் கார்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ரா இமேஜ் வந்து கட் பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன்ஸ் ஒவ்வொரு பிக்காக நீங்கள் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணி ஃபில் கம்பர்ஸ் செலக்ட் பண்ணிட்டு ஒரு பிக்காக நீங்கள் வந்து சென்டராக செட் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து லாஸ்ட் வரையுமே பிக்கை வந்து கட் பண்ணி வந்து ஆட் பண்ணுங்கள். நான் ஒரே பிக்கை வந்து லாஸ்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணி கட் பண்ணிவிட்டு எஃபெக்ட் வந்து எப்படி ஆட் பண்ண மட்டும் கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ரொம்ப சிம்பிள் தான். ஒரே எஃபெக்ட் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம் லாஸ்ட் வரையுமே. அந்த சிம்பிளாக எப்படி வந்து ஆட் பண்ண சொல்லிட்டு நான் உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு பிக் இது மாதிரி ஆட் பண்ணி முடிச்சுன்னா கீழே பார்த்தா லிரிக் ஆன்ல இருக்குது. அதை லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எல்லா பிக்குக்கும் டாப்பில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக்கில் ஃப்ரண்ட்டில் வந்து லிரிக் வந்து ஷோ ஆகும். நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். அந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. கரெக்டாக லேயர் கிளிக் பண்ண போகிறீங்க. கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ஏற பார்த்தா லேயர் காப்பி ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. இந்த ப்ளஸ் சைன் டபுள் லேயர் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா காப்பி லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லேயர் வந்து காப்பி ஆகிடும். நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண எல்லா லேயர் வந்து செலக்ட் பண்ணால் எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கண்ணாகன் பக்கத்தில் இமேஜ் மாதிரி ஆப்ஷன் அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த லைனில் இருக்க இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ண சொல்ல இது மாதிரி க்ரீன் கலர் செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் மேலே இருக்கிற இமேஜ் வந்து ஒன் டச் பண்ண சொல்லும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து செலக்ட் வந்து பண்ணிடலாம். சேம் நெக்ஸ்ட் இந்த ஏர் ஆப்ஷன் உங்களுக்கு லேயர் ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணிவிட்டு இந்த கே பார்த்தா பேசன் லைன் பார்த்து ஸ்மாலர் ஏற மாதிரி ஆப்ஷன் அதை வந்து கிளிக் பண்ணால் ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த எஃபெக்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண எல்லா லேயருக்குமே எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சுனா நெக்ஸ்ட் லேயர் கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தா 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன் ஃபில் கம்ஸ் மட்டும் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிங்க. ரேஷியோ டிஃப்ரெண்ட் ஆச்சுன்னா ரொம்ப வந்து ஜூம் அவுட் வந்து ஆகிடும். நீங்கள் வந்து மட்டும் ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணால் நீங்கள் வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஃபுல்லாக பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா டாப்பில் அந்த ரேஜென்ட்டுக்கான லேயர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு புக்மா ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் லேயர் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த சிசிக்கான லேயரும் வந்து ஆட் ஆகிடும். அந்த கலர் டோன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து நல்லாவே தெரியும். நெக்ஸ்ட் சிம்பிளாக மேலே பார்த்தா செட்டிங் லேயர் ஆப்ஷனான பட்டன் இருக்கும், வந்து கிளிக் பண்ணிங்க. இல்லை எஃபெக்ட் ஆட் பண்ணால் செக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து சைடாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சு சேவ் ஆப்ஷன் பண்ணி உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பர் ஆப்ஷன் வீட் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.